சிங்கப்பெண்ணே, சிங்கப்பெண்ணே, ஆணினமே உன்னை வணங்குமே.
ஹாய், ஹலோ மக்களே, வணக்கம். இப்போ காது கேளாதவர்களுக்கு அரசால் வழங்கப்பட்ட புதிய மொபைல் ஃபோன், அதாவது கேலக்ஸி, சாம்சங்கில் கேலக்ஸி A13 ஃபோனை பாருங்கள். இப்போ அன்பாக்ஸ் பண்ண போகிறாங்க. இந்த ஃபோனாவது பார்த்திங்கன்னா காது கேளாத, வாய்ப்பேச இயலாத மாற்றுத்திறனாளிகளுக்கும் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கும் அரசால் வழங்கப்படுகிறது. தேவைப்பட்ட நபர்கள் வாங்கிக்கலாம். அதாவது ஆன்லைனில் பதிஞ்சு வாங்கிக்கலாம். இப்போ முதல்ல அப்படியே மொபைல் அன்பாக்ஸ் பண்ணிட்டாங்க. ஓப்பன் பண்ண போகிறாங்க. புது மொபைல் தான் அது. காது கேளாதவங்களுக்காக கொடுக்குறாங்களாம். வீடியோ கால் பேசிக்கலாம்னு சொல்கிறாங்க. பாருங்கள். மொபைலை பிரிக்க முடியாமல் பிரிக்கிறாங்க. கண்டுபிடிச்சிட்டாங்க. எப்படி பிரிக்கிறதுன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. வெரி குட். பிரிச்சிட்டாங்க. மொபைல் ஆன் பண்ண போகிறாங்க. அதாவது touch phone, 4 GB RAM, 4G plus 64 storage, Samsung Galaxy A13 on பண்ண போகிறாங்க. இதோ ஆன் பண்ணிட்டாங்க. வருது பாருங்க, என்னென்னு வருது? சாம்சங் கேலக்ஸின்னு வருது. ஓகேங்களா? மொபைல் நல்லா இருக்குது, யூஸ் பண்ணியாச்சு. இதில் என்ன ஒரு மைனஸ்னால் வாட்ஸ்அப் கால் மட்டும் தான் வீடியோ கால் யூஸ் ஆகுது, டைரக்ட் கால் யூஸ் ஆக மாட்டேங்குது. உங்களுக்கு ஏதாவது அந்த கமெண்ட்ஸ் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் அதை தெரிஞ்சிட்டா டைரெக்டாக வீடியோ கால் பேசுகிறதுக்கு பயன்படும். Charger pin plus extra charger cable நல்லா லென்த்தாக இருக்குது, நல்லா இருக்குது. ஒன்று லென்த்தாக இருக்குது பாருங்கள். டெம்பர் கிளாஸும் ஒட்டுறதுக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க அவங்களே. இந்த மொபைலுக்கு தேவையான டெம்பர் கிளாஸும் கொடுத்துட்றாங்க. ஜம்முன்னு இருக்குது பாருங்கள். ஆன் பண்ணியாச்சு, பார்த்துக்குங்க. தேவைப்படும் மாற்றுத்திறனாளிகள் வாங்கி பயன்பெறுவோம்.